இது வந்து ப்ரீவியஸ் விலாகோட கண்டினியூவேஷன் தான்.
நம்ம காரக்குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சிடலாம்.
அண்ட் ப்ரீவியஸ் விலாகில் என்ன பண்ண அதோட கண்டினியூ பண்ணி மதியானமாக நான் என்ன பண்ணுறேன்றது.
அப்போ அது ஊறிட்டுருக்கும். ஸோ ஈஸியாக இருக்கும் நம்ம செய்கிறதுக்கு.
இப்போ நம்ம மத்தியானத்துக்கு காரக்குழம்பு செய்யலாம். அதுக்கு தேவையானது என்கிட்ட இருந்து இருந்தது ஒரு மூணு கத்திரிக்காய் இருக்குது அண்ட் ஒரு ப ஒரு முருங்கைக்காய் இருக்குது. ரெண்டு ரெண்டு வெங்காயம் நான் எடுத்துக்கிறேன். கிரேவி கொஞ்சம் திக்காக வரதுக்காக சின்னதாக ரெண்டு வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சி சின்ன வெங்காயம் இருக்கிறவங்க சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ என்கிட்ட இல்லை, பிக் பாஸ்கெட்டில் ஆர்டர் பண்ணியிருக்கேன், இன்னைக்கு வந்துடும். ஸோ இதை எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்ம என்னென்ன பண்ணலான்றதை நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு சின்ன பாத்திரம், இந்த மாதிரி பெரிய பாத்திரம், சின்னதை விட பெரிய பாத்திரமா வச்சா அலசுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ ஒரு பாத்திரத்தை பக்கத்துல வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு கிண்ணம் வச்சுட்டிங்கன்னா இதோட தொலி எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாம். ஸோ ஈஸியாக இருக்கும். நான் ஆனியனை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்னென்ன பண்ணுறன்றதை நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் காரக்குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் பை டிஃபால்ட் எப்பயுமே நல்லாயிருக்கும். ஸோ ரஃபாக கட் பண்ணிக்கோங்க ஆனியனை. ரொம்ப நல்லா சின்னதாக கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நார்மலாக இருந்தாவே போதும்.
கத்திரிக்காய் ரொம்ப நல்லது, சாப்பிட்லாம். அண்ட் முருங்கைக்காய் முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சா டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் போட்டு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு முருங்கைக்காய்னாவே மட்டன் ஞாபகம் தான் வரும். மட்டனும் முருங்கைக்காவும் ரொம்ப சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக வச்சு பாருங்கள் குருமாவில். அண்ட் கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் மட்டன் அண்ட் முருங்கைக்காய். ஸோ இதையும் போட்டுடுறேன்.
இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கல் வச்சுட்டேன். என்ன கடாய் வேணால் எடுத்துக்கலாம். நான் என்கிட்ட இண்டோலியம் கடாய் தான் இருக்குது. இந்த நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன், சீக்கோ பிராண்ட். பட் ஓகே தான் இந்த நல்லெண்ணெய். பெருசாக ரொம்ப நாட்டு செக்குன்னு போட்ட அளவுக்கு அது அதோட வேலையை செய்யலை. ஸோ இந்த பிராண்ட் கண்டிப்பாக இதுக்கப்புறமா ட்ரை பண்ணாதீங்க. ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட ட்ரை பண்ணாதீங்க. எனக்கு பிடிக்கல.
விலை ரொம்ப காஸ்ட்லி. மற்ற நாட்டு செக்கை விட இந்த இது வந்து டின் போட்டு விற்கிறதுனால ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. ஸோ இது ட்ரை பண்ணாதீங்க, வேண்டாம். வேறு ஏதாவது நாட்டு சக்கை எண்ணெய் கிடச்சிதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் வந்து நான் இப்போது வெந்தயம் ஒரு ஸ்பூன் போடுறேன், கொஞ்சம் ஜீரகம் போட்டுடுறேன். அப்புறம் நிறைய கருவேப்பிலையும் ஒரே ஒரு காஞ்ச மிளகாவும். எங்கள் நாங்கள் ரெண்டு பேருன்றதுனால ஸோ கொஞ்சம் குழம்பு பண்ணால் போதும். ஸோ அதனால நான் ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுட்டு அண்ட் நிறைய கருவேப்பிலை. உங்களுக்கு காரக்குழம்பு எல் இந்த மாதிரி குழம்பு வகைகளுக்கு கருவேப்பிலை தான் டேஸ்ட்டு கொத்தமல்லியை விட. நான் கொத்தமல்லி எப்பயுமே போட மாட்டேன். காரக்குழம்பு மீன் குழம்பு நிறைய பேர் போடுவாங்க, பட் அது ஃப்ளேவரையே மாற்றிடும். ஸோ நான் எப்பயுமே வெறும் கருவேப்பிலை மட்டும்தான் போடுவேன். ஸோ இப்போ நிறைய கருவேப்பிலை போட்டுட்டேன். இப்போ தான் கொஞ்சம் பொங்கி வருது எண்ணெய். ஸோ இது நல்லா கலரி விட்டுட்டு இது கூட நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு எண்ணெயும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து நல்லா வதங்கியிருக்கும். இப்போ வந்து கட் பண்ண அந்த ரெண்டு வெங்காயத்தையும் நான் ஆட் பண்ணிடுறேன். இது கூடவே நீங்கள் பூண்டும் சேர்த்துக்கோங்க. பூண்டு நான் ஆட் பண்ணியிருப்பேன் ஏற்கனவே, நான் கட் உரித்து வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில் பூண்டை. ஸோ அதை நான் ஆட் பண்ணிடுறேன். தோ அது இதுதான். அது முன்னாடியே உரித்து வச்சுட்டேன்னா நம்மளுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது செய்கிறதுக்கு. அதனால் அதோட டைம் மிச்சமாயிடும். ஃப்ரீயாக இருக்கும் போது கொஞ்சம் பெரிய பூண்டாக வாங்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும், உரிக்கிறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படி சின்ன பூண்டானா தட்டி போட்டாவே போதும் தோலோட. ஸோ இது நல்லா வ வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம காய்கறி போட்டுடலாம். உங்களுக்கு என்ன காய்கறி இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட கத்திரிக்காய் முருங்கைக்காய் இருந்துச்சு. ஸோ காரக்குழம்பு பண்ணலாமேன்னு ஒரு ஐடியா வந்ததுனால நான் ஐடியா காரக்குழம்பு பண்ணுறேன். அண்ட் இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும், கத்திரிக்காவும் முருங்கைக்காவும். இது கூட நான் மிளகா பொடியும் சேர்த்துட்டேன். காரத்துக்கேற்ற மிளகா பொடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சாரி, நான் யூஸ் பண்ணுறது வந்து ஆச்சி மிளகா பொடி தான். எனக்கு என்னமோ குழம்பு வகைகளுக்கு ஆச்சி மிளகா பொடி போட்டால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்கள் வீட்டில் அரைச்ச மிளகா பொடி இருந்தாலும் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகா பொடி என்கிட்ட காலி ஆயிடுச்சு. ஸோ இந்த வாட்டி நான் இதுதான் வாங்கினேன். பட் இது கொஞ்சம் நல்லா இருக்குது, குழம்புகளுக்கு நல்லா இருக்குது சாம்பாரை விட. இதுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கோம். புளியும் ஊற்றிடுறேன். நல்லா திக்காக ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸ் அளவுக்கு ஒரு புளியை கரைச்சி நான் ஊற்றிட்டேன். இப்போ தான் எனக்கு தோணுது நம்ம கருவாடு குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக ஒரு மூணு பீஸ் கருவாடை நான் ஊற வச்சுருக்கேன் சுட தண்ணியில். ஸோ இது கொதிச்ச உடனே நம்ம கருவாடாக போட்டு கருவாட்டு குழம்பா மாற்றிடலாம். ரொம்ப எம்மியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வாசனை. அண்ட் கருவாடு குழம்பு திக்காக அதை விட தண்ணியாக இருக்கிறதுக்கு தான் நல்லா டேஸ்ட். ஸோ இது கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு நம்ம கருவாடை க்ளீன் பண்ணி போட்டுடலாம்.
என்ன கருவாடு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு யூஸ் பண்ணுறது வந்து வாழைக்கருவாடு தான் என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அதை நான் இப்போ போட போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு மூணு பீஸ் போதும். சின்ன கொஞ்சம் குழம்புக்கு அந்த ஃப்ளேவருக்கு மட்டும்தான். ஸோ இது இது போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சீக்கிரம் கருவாடு வெந்துடும். நம்ம சுட தண்ணியில் வேற போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் தக்காளி போட மறந்துட்டேன். ஸோ எப்போ வேணால் தக்காளி போட்டுக்கலாம், ஈஸியாக வெந்துடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ தக்காளி போட்டுட்டு இது கொதி வந்த பிறகு நம்ம குழம்பு ரெடி ஆகிடும். கருவேப்பிலை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். ஸோ அதுக்கு முன்னாடி கிச்சனில் நான் சாதம் வச்சாச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாதத்தை ஆஃப் பண்ணிட்டு இப்போ நான் உங்களுக்கு குழம்பு என்ன ஆச்சுன்னு பார்க்குறேன். நல்ல பிரமாதம், சூப்பராக இருக்குது குழம்பு. இதில் வந்து நம்ம கருவேப்பிலையை தூவிடலாம். கொஞ்சம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தாலே குழம்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இது கூட சாதத்து கூட இது கூட முட்டை பொரியல் பண்ணி சாப்பிட்டா முடிஞ்சிடுச்சு வேலை. ஸோ சிம்பிளான லஞ்சு தான். சாதம், காரக்குழம்பு, கருவாட்டு குழம்பு. இந்த பீட்ரூட் நான் திருகி வச்சுருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த பீட்ரூட் திருகிறது. ஹோம் சென்டரில் வாங்கினேன் த்ரீ ஃபிஃப்டி. அண்ட் இதுக்கு அடியிலேயே அந்த பாக்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் நாளைக்கு பண்ணணுன்னா கூட நைட்டு துருவி அதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இது குழந்தைகள் குழந்தைக்காக நான் செய்கிறேன். இப்போது பீட்ரூட் ரைஸ் தான், சிம்பிள் தான். காரக்குழம்பு சாப்பிட மாட்டேன்றதுக்காக பீட்ரூட் ரைஸ் அவளுக்காக. ஸோ ஒரே ஒரு பீட்ரூட்டை நல்லா துருவி வச்சுட்டேன். அண்ட் இது ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது இல்லைனாலும் இந்த மாதிரி பீலர் நிறைய ஹோம் ஹோம் சென்டர்லேயே நான் வாங்கினேன். மூணு peeler one ninety nine. But அதெல்லாம் நல்லா இல்லை. இந்த பீலர் வந்து சரவணால தான் வாங்கினேன். நோவா பிராண்ட் நினைக்கிறேன். பிளேஸ்ன்னு எழுதியிருக்கும் பாருங்கள் அதில். இது நான் வாங்கி ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகுது. தேர்ட்டி ருபீஸோ ஃபிஃப்டி ருபீஸ்க்கோ ரொம்ப கம்மி தான். பட் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ஹேண்டியாக இருக்குது. கைக்கு ரொம்ப அடக்கமாக இருக்குது. கம்ஃபர்டபுளாக இருக்குது. அந்தந்த மற்ற பீலர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் இது டக் டக்குன்னு பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் ட்ரை பண்ணுங்கள், இந்த இதையும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்குள்ளேயே வேணா பண்ணிட்டு இருந்தானா ஸ்கூல் முடிச்சு வந்த பிறகு உடனே கலர்ஸ் எடுத்துட்டு
அம்மா பச்சை தண்ணியா?
பச்சை தண்ணியா?
இருப்பார். கீழே கொட்டி விளையாடுறது தான் வேலை.
நிறைய கலர்ஸ் எடுக்கக்கூடாது. தண்ணி போய் பிடிச்சிக்கோ, போய் வாஷ் பேஷன்.
நான் கழிக்கிறேம்மா.
சரி.
இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பா. இந்த அவளுக்கு பீட்ரூட் ரைஸ் தான் கொடுப்பேன். வாரத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக பீட்ரூட் ரைஸ் கொடுத்துடுவேன். ஸோ சும்மா பெயிண்ட் பண்ணணுன்றா. ஸோ அதுக்குள்ளே பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ பீட்ரூட் ரெடி ஆனதா அதுக்கு முட்டை போட்டுடலாம். முட்டை இன்னைக்கு இந்த முட்டை இந்த முட்டையில் ஈவினிங் உங்களுக்கு பஜ்ஜி எப்படி போடுறதுன்னு செஞ்சு காட்டுறேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது காடை முட்டைன்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ இதில் இப்போ நான் ஆம்லேட் போட்டுட்டு சாப்பாடு ஊட்டிட்டு ஈவினிங்காக பஜ்ஜி போடலாம் நம்ம. ஓகே, இது நார்மல் முட்டை மாதிரி கிடையாது, ரொம்ப குட்டி முட்டை. இதோட ஓடு ரொம்ப திக்காக இருக்குது. ஸோ இதுக்கு நான் முட்டை உப்பு போட்டுட்டு பெப்பர் போட்டு ம் என்னம்மா மணி நாலு ஆகுது. இப்போ நம்ம காஃபி குடிக்கணும் போல் இருக்குது. Because ஒன்றரை மணிக்கே சாப்பிட்டோம். ஸோ ரொம்ப போர் அடிக்குது. இப்போ காஃபி குடிச்சிட்டோன்னா ஈவினிங் நம்ம முட்டை போண்டா, இந்த சின்ன காடை முட்டையில் போண்டா போடுறது காட்டுறேன். பால் கொதிக்குது. பேக்கேஜ் வந்திருக்கு. இது என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம்.